காஞ்சிபுரத்தில்நவராத்திரியைஒட்டி விளக்கு கடையில் ஆன்மீக சொற்பொழிவாளர் சௌமியா அபிஷேக் அவர்களின் சொற்பொழிவு அனைவரின் வரவேற்பை பெற்றது. காஞ்சிபுரம் நடுத்தெருவில் உள்ள விளக்கு கடையில் காஞ்சியில் முதல் முறையாக நவராத்திரியையொட்டி பித்தளை மற்றும் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட விக்கிரகங்களின் கொலு அமைத்து விமரிசையாக நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் அம்பாளுக்கு லட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து உபன்யாசமும் நடைபெற்றது. இதில் ஆன்மீக சொற்பொழிவாளர் சௌமியா அபிஷேக் கலந்து கொண்டு உபன்யாசம் செய்தார். அனைவரையும் கவரும் வண்ணம் நடைபெற்ற இந்த உபன்யாசத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து கடையின் உரிமையாளர் ராஜலட்சுமி சிறப்பு அழைப்பாளருக்கு கதர் ஆடை மற்றும் மலர் மாலைகள் அணிவித்து ஆசி வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வரும் நாட்களிலும் பிரபல கலைஞர்களின் கச்சேரியும் உபன்யாசமும் நடைபெற உள்ளது என விளக்கு கடை உரிமையாளர் ராஜலட்சுமி தெரிவித்தார்.
அந்த கிறிஸ்துவ பக்தருக்கு அழகா ஒரு ஸ்வரூபமா, இவ்வளவு அழகா ஒரு தெய்வமா, இந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லையே. இவளுக்கு பேர் மீனாட்சின்னு சொன்னாலே அப்ப அவர் கேள்விப்படுறார், இவர் இவங்க யாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அம்பாள் வந்தது முதல்ல வந்தீங்கன்னா அது குஷ்மாண்டா அப்படின்னு இவள் தான் இந்த முதல்ல அம்பாளுக்கு பேர். அதாவது இந்த அண்டம் அப்படின்னு இந்த உலகம் முட்டையா இருக்கும் பொழுது இருள் சூழ்ந்திருந்ததா இந்த உலகம். அப்போ வந்து அம்பாள் சிரிக்கிறா, அந்த சிரிப்பு இந்த உலகத்தையே பிரகாசமா மாத்தினதுனால குஷ்மாண்டா அப்படின்ற பேர் அம்பாளுக்கு வந்தது. அப்போ எல்லாம் மீனாட்சியோட மகத்துவம், அம்பாள் எப்படி இந்த உலகத்தை இது பண்ணா எல்லாமே சொல்லும் பொழுது அந்த ரவுஸ் பீட்டருக்கு அம்பாள் மேல ஒரு தனித்துவமான ஒரு பக்தி, தனித்துவமான ஒரு ஆசை. அதனால ஒவ்வொரு நாளும் போய் இன்னுமே நம்ம இப்படிதானே ஆபீஸ்க்கு போறோம், இந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு நம்ம ஆபீஸ்க்கு போறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆபீஸ் எல்லாம் கழட்டி செருப்பெல்லாம் கழட்டி போய் மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுவா. அரண்மனைக்கு வந்தாச்சு. அரண்மனைக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அரண்மனைக்கு அவரோட ரூமுக்கு போயிட்டு அவரோட அறைக்கு போய் கதவெல்லாம் பூட்டிட்டு தூங்குறார். ஏன்னா ராத்திரி சமயம். கதவெல்லாம் பூட்டிட்டு தூங்கும் பொழுது திடீர்னு கண்ணை திறந்து பாக்குறா. பார்த்தா ஒரு சின்ன குழந்தை அவருடைய அறைக்குள்ள இருக்கு. அறைக்குள்ள இருந்து என்ன பண்றா அந்த குழந்தை அப்படின்னா, ரவுஸ் பீட்டரோட கையை பிடிச்சி தர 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 தரன்னு அந்த குழந்தை இழுத்துட்டு போறத. உடனே ரவுஸ் பீட்டருக்கு புரியல, யார் இந்த குழந்தை, எங்கேருந்து வந்தா? அப்ப யோசிச்சு பாக்குறா, நம்மளோட அறையோ உள்வழியா நம்ம பூட்டியிருக்கோம், அப்ப இந்த குழந்தை எப்படி நம்மளோட பர்மிஷன் எல்லாம் உள்ள வர முடியும், இந்த குழந்தை யார்? அப்ப வெளியில இருக்க செக்யூரிட்டி மேல அவருக்கு கோபம் வருது, நம்மளை கேட்காம எப்படி இந்த குழந்தையை உள்ள அனுப்ப முடியும், அப்ப இந்த குழந்தைக்கு பெற்றோர்கள் யாரு, எங்க இருக்கா, என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஆனா யோசிக்கிறதுக்குள்ள அந்த சின்ன குழந்தை தர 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 தரன்னு இழுத்துட்டு அந்த ரவுஸ் பீட்டரை வெளியில இழுத்துட்டு போறது. அந்த அரண்மனைக்கு வெளியில, அறைக்கு வெளியில இல்ல, அரண்மனைக்கே வெளியில இழுத்துட்டு போறது. இழுத்துட்டு போன உடனே அந்த ரவுஸ் பீட்டர் அந்த அரண்மனையை பார்க்கிறார். ஒரு பெரிய இடி தாக்கி அந்த அரண்மனை அப்படியே தரமட்டமாயிடுது. அப்போ ரவுஸ் பீட்டர் ஸ்தம்பிச்சு போய் பார்க்கிறார்.
ஒருவேளை நம்ம உள்ள இருந்திருந்தா நம்மளுக்கு என்ன ஆயிருக்கும், நம்மளும் சேர்ந்து இறந்து ஓடுறத பார்த்தோன்னே ரவுஸ் பீட்டர் அப்படியே காலை பார்க்கறா, காலில் செருப்பு இல்லை. அப்போ ரவுஸ் பீட்டர் யோசிக்கிறாராம், இந்த குழந்தை நம்மளை வந்து காப்பாத்திட்டு இந்த குழந்தைக்கு நம்ம ஏன் ஒரு செருப்பு வாங்கி கொடுக்க முடியாது, அந்த குழந்தைக்கு செருப்பு வாங்கி தர தகுதி கூடயா நம்மளுக்கு இல்லை, அந்த குழந்தை முதல்ல யாருன்னு கேட்போம்னு அந்த குழந்தை பின்னாடியே போறா. அந்த குழந்தை அப்படியே அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள போய் அந்த சன்னிதானத்துக்குள்ள போய் அப்படியே அந்த குழந்தை ஐக்கியமாயிடுதான். அப்போ ரெண்டு கரங்களையும் கூப்பி, அம்மா மீனாட்சி வந்தது நீயா, ஒரு குழந்தை ரூபத்துல வந்தது நீயா, என்னை காப்பாத்தினது நீயா, என்னம்மா நான் அப்படியே என்ன புண்ணியம் பண்ண, அப்படியே எனக்கு என்னம்மா தகுதி இருக்கு, என்ன காப்பாத்துற ஒரு மனுஷன். ஒரு பாதுகை பண்ணி அவர் யோசிக்கிறார், அந்த பாதுகை பண்ற தகுதி எனக்கு அம்பாள் கொடுக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். முடிக்கணும் அப்படின்றதுனால எனக்கு பிரியறதுக்கு மனசே இல்லை. ஆனா கண்டிப்பா அடுத்த வருடமும் உங்களுக்கு ஆசை இருந்தால் அம்பாளும் அது நிர்ணயம் பண்ணி நான் வரணும்னு நினைத்தால் கண்டிப்பா வருவேன். இங்க பல பேரோட கண்ணீர்ல கண்கள் ஆனந்த கண்ணீர், உண்மையாகவே அதுதான் சத்தியம். நான் சொன்ன மாதிரி எந்த இடத்துலயும் நம்மளுக்கு டைம் போறது தெரியாது அப்படின்னா அது ஆன்மீகம் பொழுதுதான். அதனால நம்ம எல்லாருமே பண்ண வேண்டிய விஷயம், என்னைக்கு நம்ம அம்பாளை நினைக்கிறோமோ இல்லையோ, தினம் தினம் அம்பாள் நாமத்தை சொல்றது எதுவும் கிடையாது. அம்பாளோட நாமத்தை சொல்ல முடியலையா, இந்த நவராத்திரி காலம் யாரெல்லாம் வீட்டுக்கு வராங்களோ வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்க, சந்தோஷமா கிஃப்ட் கொடுங்க. பகவான் நாமத்தை லலிதா சஹஸ்ரநாமம் தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலையா மகாபெரியவா லலிதா சப்த நாமாவளி அப்படின்னு கொடுத்துருக்காள், 7 7 வரிதான், அதை நீங்க சொல்லலாம். இந்த நாமத்தை சொல்லிண்டே வந்தா நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா அம்பாள் நம்ம நினைச்சதையும் கொடுப்பா, நினைக்காததையும் கொடுப்பா. அதனால உங்கள் அனைவருடைய சார்பிலும் இங்க இருக்கிற ஏகாம்பரேஸ்வரருக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் உங்கள் அனைவருடைய சார்பிலும் கோடான கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் அம்பாள் சகல சௌபாகியமும் மன நிம்மதியும் தொழில் அபிவிருத்தியும் குடும்ப க்ஷேமத்தையும் என்றென்றும் அருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு பிரிய மனமே இல்லாமல் மீண்டும் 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 சந்திப்போம் என்று சொல்லி தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கதற விட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்னைக்கு நடந்தது. பேச ஆரம்பித்ததுலேருந்து அப்படி ஒரு கண்ணீர். என் கண்ணில் தண்ணியே இல்லை அப்படின்ட்டாங்க டாக்டர் எல்லாம். ரொம்ப ட்ரை ஐஸ் ஆயிடுச்சு, நீங்கள் நிறையா ஸ்க்ரீன் பார்க்குறீங்க, கண்ணுக்கானது எதுவுமே செஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை ஐஸ் ஆயிடுச்சுன்ட்டாங்க. ஆனால் அந்த கண்ணிலேருந்தே இவ்வளோ தண்ணி வந்ததுன்னா யங்ஸ்டர் சொல்லவே வேண்டாம். இன்றைக்கி என் பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்க. அதாவது நான் பெறாத பிள்ளைங்க சென்னையிலேருந்து தற்செயலாக வந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து உட்காந்து இன்றைக்கி கேட்கும்போது அந்த பிள்ளைகளோட மனசுக்கு ஏற்றாப்புல இன்றைக்கி இந்த சொற்பொழிவை கேட்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு.
எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி பண்ண முடியும் அப்படின்றதுக்கு இவங்க குடும்பம் மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணம். எப்போதுமே விளக்கு கடைக்கு வர்றதுக்கு பேமெண்ட்டை பற்றி பேசக்கூட மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. நாங்களாக ஏதாவது தான் செய்வோம் அந்த மாதிரி. ஆனால் உங்களுக்கெல்லாம் நான் நிறைய பேர் நான் பேசுகிறத வந்து ரொம்ப விரும்பி கேட்பீங்க. நான் இவங்க பேசுகிறத ரொம்ப விரும்பி கேட்குறேன். எந்த கர்வமும் இல்லாமல், எந்த தலக்கணமும் இல்லாமல், நான் சொல்கிறத தான் நீங்கள் கேட்டாகணும்னு இல்லாமல் அவ்வளோ அழகாக பக்தியை பணிவாக சொல்லக்கூடிய பெண்மணின்னா நம்ம சௌமியாவை சொல்லலாம். அவங்க நம்ம வாராகியை பற்றி ஒரு ரீல்ஸ் பேசினது ஒரே நாளில் 3 லட்சம் 4 லட்சம் வியூ போச்சு அந்த ரீல்ஸு. அம்பாள் எப்படி ஒரு பராக்கிரமசாலின்னு அவங்க சொன்ன அந்த விஷயம் நாங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். சௌமியாட்ட இப்போ ஒரே ஒரு வேண்டுகோள், அப்பப்போ நீங்கள் உங்களுக்கு தோணக்கூடிய அம்பாள் பற்றின கருத்தை எங்களுக்கு பேசி நீங்கள் அனுப்பணும்.
கண்டிப்பாம்மா,
நாங்கள் அதை எங்கள் சேனலில் நிறையா ஒளிபரப்பணும்.
கண்டிப்பாம்மா,
ஏன்னா பிஸ்னஸ் ப்ரொமோட் பண்ணுறது மட்டும் எங்களுடைய வேலை இல்லை. ஆன்மீகம்னா எல்லாம் தான் இருக்குன்றது அதுக்காக தான் அத்தனை கோவிலுக்கு பயணப்படும் போது போடுறோம். அது எல்லாமே அது மாதிரி இனிமேல் சௌமியாவோட கருத்தை அடிக்கடி எங்களுடைய சேனல்லையும் எங்களுடைய இன்ஸ்டா பேஜ்லேயும் வரணும். அதை வந்து சௌமியாட்ட இப்போ ஒரு வேண்டுகோளாக வேண்டிக்கிட்டு ஒரு சின்ன இன்னைக்கு அந்த ரூல் வந்து அம்பாள் வந்து வீர சொல்லியிருக்கிறா.
கண்டிப்பாம்மா,
ஏன்னா அம்பாளை உணர வச்சிங்க இன்னைக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக உணர்ந்தோம். அது மாதிரி அம்மாவை அவங்கள கூப்பிட்டு வந்தது எத்தனை பேருக்கு மருமகளும் தான் வந்தாங்க இன்னைக்கு. மருமகளுக்கு துணையாக வந்து அவ்வளோ அழகாக இன்னைக்கு இருந்து இதை நடத்தி கொடுத்த அம்மாவுக்கு என்னுடைய நமஸ்காரம். நாளைக்கு ஐயா வர்றாங்க. ஸோ அந்த நிகழ்வும் ரொம்ப அழகாக இருக்கும். சௌமியாவுக்கு ஒரு சின்ன பரிசு. நிறைய பேசணும் சௌமியா.
கண்டிப்பாம்மா.
நாங்கள் எங்களால் வந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரணும்னு ஆசைப்படுறேன். எங்கள் மூலமாகவும் நிறைய வாய்ப்புகள் வரணும். இது அம்மாவுக்கும் உங்களுக்கும். அத்தனை ஆனந்தம்டா எனக்கு.
ரொம்ப சந்தோஷம். Thank you.
சந்தோஷம்டா, சந்தோஷம்டா. ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய நீங்கள் பேசணுமா.
கண்டிப்பா.